வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் தாங்க. திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி பகுதியில் வந்து இருக்குங்க. செம்பட்டி டு ஐயம்பாளையம் போகிற ரூட்டில் இந்த எட்டே கால் ஏக்கர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு கேணி சர்வீஸோட தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டு மேலேயேவும் இந்த தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மிக குறைஞ்ச விலையில் மெயின் ரோட்டு மேலேயேவும் இந்த தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இபி லைன் கிராஸ் ஆகுது. பெரிய இபி லைன் டவர் வந்து கிராஸ் ஆகுது. அதனாலேயே ரேட்டு வந்து மொத்த ரேட்டையுமே கம்மி பண்ணி கொடுக்குறாங்க தோட்டத்தை. சுற்றிக்கு பார்த்தீங்கன்னா தென்னை மர தோப்பால் இந்த இடத்த தவிர மிச்சம் எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா தென்னை மர தோப்பு இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோகோனட் ஃபார்ம் கம்பெனி மாதிரி வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. காயெல்லாம் கலெக்ட் பண்ணி மட்டை உரித்து எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனி பக்கத்தில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. அதையும் நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். கமர்ஷியல் பர்பஸுக்கும் யூஸ் பண்ணலாம், ஃபார்ம் லேண்டுக்கும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப அருமையான நிலங்க, அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. சமதளமான பூமிங்க. ஒரு கேணி ஃப்ரீ சர்வீஸோட விற்பனைக்கு வந்திருக்கு. இது ரோடு ஃப்ரண்டேஜுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கம்மி தாங்க. ரோடு ஃப்ரண்டேஜுன்னு பார்த்தீங்கன்னா எண்பது அடி தொண்ணூறு அடி அவ்வளோதான் வரும். உள்ளே வந்து லேண்டு வந்து பார்க்கும்போது உள்ளே வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிடும். ஒரு கம்பெனிக்கு பார்க்கணும் அப்படின்னாலும் இந்த இடம் வந்து சூட்டபுளாக இருக்கும். ஃபார்ம் லேண்டுக்கும் சூட்டபுளாக இருக்குங்க. ரோட்டு மேலே, மெயின் ரோட்டு மேலே இடத்த வந்து நீங்கள் வந்து நேரில் வந்து டைரெக்டாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா முப்பது லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து இறுதி இல்லை, விலை வந்து கம்மி பண்ணி பேசிக்கலாம் அப்படின்றாங்க. நல்லா நம்மளுக்கு மெயின் ரோட்டு மேலே வந்து இந்த இடம் வந்து வந்திருக்குங்க, விற்பனைக்கு வந்திருக்கு. மெயின் ரோட்டு மேலே கம்மியான பட்ஜெட்டில் நிலம் பார்த்துட்ருக்கிறவங்க இந்த நிலத்தை வந்து எடுக்கலாம். உள்ளே வந்து இபி லைன் கிராஸ் ஆகுது. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. விவசாயம் பண்ண நிலம்தான். இப்போ பராமரிப்பு இல்லாமல் சும்மா இருக்குது. இதாங்க என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எண்பது அடி வரும். இடம் ஃபுல்லாக சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. என்ட்ரன்ஸில் கேட்டும் போட்டிருக்காங்க.
நம்மளுக்கு மெயின் ரோட்லேயே வந்து இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலை கம்மியாக வந்திருக்குங்க. ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாலும் ஒரு அருமையான இடங்க. சுற்றிக்கு நல்லா தென்னை மரத்தோப்போட இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் வந்து நேரில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களை வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி மக்களை.